Viewers, Vasantha Sekar. இன்றைக்கி இந்த மும்மொழி கொள்கையை பற்றி தான் பேச போகிறோம். அந்த மும்மொழி கொள்கை, அது இன்னொரு மொழி தமிழ், ஆங்கிலம், இன்னொரு மொழி கற்றுக்கிற மாதிரி. இது ஏன் எதிர்க்கிறாங்க அரசியல்வாதிகள்? அது ஒன்றுமே புரியலைங்க. ஏன்னா அவங்க வீட்டு குழந்தைகள் மட்டும் எல்லாமே இந்த ஜிபிஎஸ்சில் போய் சேர்த்துட்டு படிக்க வைக்கிறாங்க. இந்த ஏழை வீட்டு குழந்தைங்கள்லாம் இருக்குல்ல, இந்த அரசாங்க பள்ளியில் போய் சேர்றதில்ல, அதெல்லாம் வந்து இந்த இருமொழி கொள்கை தான். அது இந்த இங்கிலீஷே சுத்தமாக கற்றுக் கொடுக்குறது இல்லைங்க. இந்த அரசாங்க பள்ளியிலேருந்து வரவங்களாம் ரொம்ப திணறாங்க. வெளியூரில் இருக்காங்க, கிராமங்களில் இருக்குங்க பாருங்கள் அரசாங்க பள்ளி, அதெல்லாம் சுத்தமாக அங்கே இருக்கிற டீச்சருக்கே தெரியல, தமிழே ஒழுங்காக தெரியல, அப்புறம் எங்கே இங்கிலீஷ் சொல்லித் தர போகிறாங்க? நீ நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த காஞ்சிபுரம் கலெக்டர்லாம் போய் தமிழில் தப்பாக எழுதிருக்கிறது பார்த்துட்டு அதெல்லாம் திருத்தி இப்படிலாம் பண்ணாதீங்கலாம் சொன்னதெல்லாம் நிறைய. இதுமாரி இன்னும் நிறைய கலெக்டர்லாம் அப்புறம் அந்த கலெக்டருக்கு உத்தரவு போட்டிருப்பாங்க போல் இருக்கு, இப்போலாம் போய் செக் பண்ணாதீங்கன்ட்டு. அதுமாரிங்க ஒழுங்காகவே பண்ணுறது இல்லைங்க. இந்த கல்வித்துறை வந்து என்ன தான் செய்யுதுன்னே தெரியாது. அந்த மெட்ரிகுலேஷன் பள்ளியெல்லாம் பாருங்களேன், சில இடங்கள்லாம் வீடாகவே இருக்குங்க. அதுக்கு ஒரு கிரௌண்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. எப்படி அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்கன்னே தெரியல. ஆலந்தூரில் கூட ஒரு அது மாதிரி ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது, வெறும் வீட்டுக்குள்ளேயேங்க. எப்படி தான் கொடுக்குறாங்கன்னா அது ஒன்றும் புரியல. ஆனால் அரசாங்க பள்ளியில் வந்து தாராளமாக இடம் இருக்கும். எங்கேயாவது அந்த குளங்கரை அது மாதிரி தானே கட்டி வச்சுருக்காங்க, தாராளமாக இருக்கும். ஆனால் பள்ளியில் போய் சேர்க்க மாட்டாங்க. காரணம், ஒழுங்கான படிப்பு சொல்லிக் கொடுக்குறது இல்லைங்க. அதுதான் மெயின் காரணம். அதுக்கு அவங்க போய் அந்த டீச்சர்ட்டெலாம் கேட்டால், எங்க ஒரு வாத்தியார் தாங்க இருக்கார், ரெண்டு வாத்தியார் தாங்க இருக்காங்க, இதையே உங்களால் கவனிக்க முடியல. இதில் வந்து எங்கள் இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு வேறு பேசிகிட்டு இருக்கீங்க. ஏன் மக்களை வந்து இந்த ஏழ்மையான மக்களை இந்த ஏழ்மையாகவே வச்சுக்கிட்டு இருக்கணும்னு அப்படியே முடிவோடு இருக்கீங்க? நல்ல அறிவோடையும் இன்னும் நிறைய மொழி கற்றுக்கிட்டுமே. யார் வந்து வேணான்னா தமிழ் யாராச்சும் பேச வேண்டாம்னு சொன்னாங்களா? நீங்களே இப்போ பேச மாட்டேன்றீங்க. இப்போ வர ஜெனரேஷனுக்கு நிறையா பேர்த்துக்கு தமிழே தெரியல, எழுத படிக்கவே தெரியல, எல்லாம் இங்கிலீஷ் தாங்க தெரியுது. இன்னும் கொஞ்ச நாளில் போனால் என்ன ஆகுமோ தெரியல. இப்படி ஒரு சூழ்நிலையில் இருமொழி கொள்கை, இங்கிலீஷ் இருந்தால் போதும், இங்கிலீஷ் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே தமிழை அழிச்சிட்டிங்க. இதில் வர மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கிறீங்க வேறு. இது என்ன காரணம்னு தெரியல, ஒன்றுமே புரியல. ஒரே ஒரு காரணம் தாங்க, எல்லா கல்வித்துறையும் காலேஜு ஸ்கூல்ஸு எல்லாம் உங்கள் அரசியல்வாதி கையில் இருக்குங்க. இந்த தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகள் இருக்குது, அதுதான் ஏற்றிட்டு இருக்கீங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த மெட்ரிகுலேஷனாக இருந்தது முதல்லாம். மெட்ரிகுலேஷன் இருந்தோடனே இந்த மத்திய கவர்மெண்ட்டு நவோதயா பள்ளிகள் நிறையா ஆரம்பித்தோடனே இவங்க உடனே இந்த மெட்ரிகுலேஷன்லாம் என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு ஜிபிஎஸ்ஸாக மாறிட்டாங்க. இதுக்கு காரணம் வந்து இந்த ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது வந்து இந்த இங்கிலீஷ் மீடியம்ல இருந்து இல்லையா அந்த மெட்ரிகுலேஷன், அந்த இங்கிலீஷ் மீடியம் வந்து இப்போ சாதாரண கவர்மெண்ட்டு ஸ்கூல்லும் வச்சுட்டாங்க. இது வச்ச உடனே நிறைய ஜனங்க வந்து அங்கே சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே சேர்த்த ஆரம்பித்தோடனே இந்த மெட்ரிகுலேஷன்லாம் காலி ஆகிடுச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, நான் நவோதயா பள்ளி மாதிரி ஜிபிஎஸ்சின்னு அந்த தரத்தை உயர்த்திட்டாங்க. இதெல்லாம் எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே இருந்த பள்ளி தான் அது.
இருந்த பள்ளியே அப்படியே ஏதோ பணத்தை கட்டி அதை கட்டி சேர்த்துறாங்க. இப்போ இந்த அரசாங்க பள்ளிக்கு இந்த மும்மொழி கொள்கைகள்லாம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த சிபிஎஸ் ஸ்கூல்லாம் காலி ஆகிடும். அதுக்கே விட மாட்டேன்றாங்க. இதுக்கு காரணம் இந்த அரசியல்வாதிக்கிட்ட இந்த சிபிஎஸ் ஸ்கூல்லாம் நிறையா இருக்குது. அப்போல்லாம் ஒரு நம்பர் ஒன்னாக இருந்தது பாருங்கள் ஸ்கூலு, அதெல்லாம் இப்போ சிபிஎஸ்சி மாறிடுச்சு. மெட்ரிகுலேஷன்லாம் நம்பர் ஒன்னாக இருந்ததெல்லாம் சிபிஎஸ்சி மாறிடுச்சு. அப்படி ஒரு காலகட்டத்தில் இவங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேதுங்க. இது மக்களையாக நீங்கள் தாங்க இது பண்ணணும். பாருங்கள், இந்த ஏழை குழந்தைகளை படிக்க விட மாட்டேன்றாங்க. அது படிப்பதற்கு ஏன் இப்படி ஒரு முட்டுக்கட்டை போகிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. கேட்டால் தமிழ் தமிழ்ன்றாங்க. ஆனால் அவங்க யாருமே தமிழை படிக்கிறது இல்லைங்க. எல்லாமே அமெரிக்கா, லண்டனு, அங்கே இருக்கிற மந்திரியிலேருந்து உயர்ந்த இருக்கிற அரசியல்வாதிகள் பிள்ளைகள்லாம் பாருங்கள், எங்கே படிக்கிறாங்க? சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க? இல்லவே இல்லைங்க. சிபிஎஸ்சி அதுமாரி இல்லை நிறைய பேர் ஃபாரினே போயிடுறாங்க. இந்த முன்மொழிக்குள்ளே தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேவைங்க. இதை தாங்க நானும் வலியுறுத்துறேன். நன்றி, வணக்கம்.